இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியல் நிர்ணய சபை எப்படி உருவாக்கப்பட்டது, அதில் உறுப்பினர்களை எப்படி தேர்வு பண்ணாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனாங்க அப்படிங்கிற வரலாறை தெரிஞ்சுக்க போகிறோம். முந்தைய வகுப்பில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி என்னென்ன சட்டங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் இன்னும் அதை பார்க்கலைன்னா அந்த வீடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவில் நம்ம அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்கு முன்னாடி என்னென்ன சட்டங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல அரசியல் நிர்ணய சபைனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு நாட்டுக்கு தேவையான சட்டத்தை, ஒரு நாட்டில் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை போடக்கூடிய அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்புன்னு பார்த்தா அதுதான் அரசியல் நிர்ணய சபை. அவங்க தான் ஒரு நாட்டுக்கு தேவையான சட்டத்தை உருவாக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நிர்ணய சபை இந்தியாவுக்கு வேணும் அப்படின்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா. அப்புறந்தே வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, எங்களுக்காக வந்து ஒரு சட்டத்தை உருவாக்கணும், நாங்களே உருவாக்கணும், அதற்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிரிட்டன் கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் பிரிட்டன் கவர்மெண்ட்டு அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லைங்க. அதை பற்றி கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. அரசியலமைப்பு அப்படிங்கிற கோட்பாடு, அந்த கோட்பாடு எங்கே முதல்ல உருவாச்சுன்னு பார்த்தா அமெரிக்காவில் தாங்க உருவாச்சு. அரசியலமைப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம எப்படி கான்ஸ்டியூஷனில் வச்சுருக்கோம்ல, ஒரு புத்தகம் இருக்குல்ல, இந்திய கான்ஸ்டியூஷன், அந்த புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு புக்லெட் மாதிரி பெரிய புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் ஏகப்பட்ட விதிகள் இருக்குது. இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா. இந்த மாதிரி புத்தக வடிவில் அரசியலமைப்பை உருவாக்கினவங்க யாருன்னு பார்த்தா அமெரிக்காக்காரங்க தான் ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்க. அதற்கு முன்னாடி இல்லையான்னு கேட்டால் இருந்தது. ஆனால் அவங்க எல்லாமே வந்து வெறும் பேப்பர்ஸ், எல்லாமே பேப்பர் பேப்பரை வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்க தான் ஒரு கொத்தா புத்தகமாக உருவாக்கி அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இதுதான்ப்பா கான்ஸ்டியூஷன் புத்தகம், இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லி ப்ராப்பராக உருவாக்குனவங்க அமெரிக்காக்காரர்கள். அடுத்து இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவில் அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா, அப்போருந்தே வந் வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியர்களே தங்களுக்கு தேவையான அரசியலமைப்பை உருவாக்குவாங்க, அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்னுடைய போராட்டங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும், மக்கள் என் பின்னாடி நிற்கணும், நம்ம எல்லாம் போராடுவோம், போராட்டத்தை பார்த்த ஆங்கில அரசு என்ன பண்ணும், நமக்கு தேவையான சட்டத்தை உருவாக்குறதுக்கு நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லியிருக்காரு. காந்தியடிகள் சொன்னாலும் ஆங்கில அரசு உடனே கேட்டுருமா? கேட்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அரசியல் சட்டத்தையே மாற்றணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நவம்பர் எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான டேட்டுங்க. இந்த நாளில் தான் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தை பிரிட்டன் கவர்மெண்ட்டு அமைக்கிறாங்க. எதுக்கு அமைக்கிறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற அரசியல் சட்டம், அந்த சட்டம் வந்து எப்படி இருக்குது, இந்த சட்டத்தில் ஏதாவது மாற்றத்தை உருவாக்கணுமா, எந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற பரிந்துரையை வழங்குறதுக்காக ஏழு பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கிறாங்க. அதுதான் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம். இதன் தலைவர் யாருன்னு பார்த்தா சர் ஜான் சைமன். அதனால் இந்த குழுவுக்கு சைமன் குழு அப்படிங்கிற பேரும் இருக்குதுங்க. இந்த குழுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏழு பேர் இருக்காங்க இல்லையா, ஏழு பேருமே யாருங்க? எல்லாருமே ஆங்கிலேயர் தான், இந்தியர்கள் ஒருத்தர் கூட இல்லை. இதை பார்த்த காங்கிரஸ் வந்து கொந்தளிக்குது. மற்ற இந்தியாவில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளுமே கொந்தளிக்கிறாங்க. அதாவது எங்களுக்கான சட்டத்தை உருவாக்க எங்களுக்கான ஒரு டீமை உருவாக்கி கொடுன்னு கேட்டால் நீ வந்து திரும்பவும் ஆங்கிலேயரை வச்சு ஒரு டீம் அமைச்சிருக்கியே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றா கூடுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. இந்த சைமன் குழு தான் இந்தியாவில் இருந்த அனைத்து அரசியல் கட்சிகளையும் என்ன பண்ணிருச்சுங்க, ஒன்றா இணைச்சிருச்சுங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மே பத்தொன்பதாம் தேதி அனைத்து கட்சிகளும் பம்பாயில் ஒன்றா கூடுறாங்க. எங்கே கூடுறாங்கன்னு பார்த்துக்கோங்க, பம்பாயில் கூடுறாங்க. பம்பாயில் கூடிட்டு அடுத்து என்ன பண்ணலாம், நம்மளுக்கான ஒரு அரசியலமைப்பை உருவாக்க நம்மளுக்கான ஒரு டீமை உருவாக்கணும், என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. யோசிக்கும் பொழுது சரி நாம்ளே ஒரு டீமை உருவாக்கிக்கலாம், எல்லாருமே இந்தியர்களாக இருக்கிற மாதிரி சைமன் குழுவுக்கு மாற்றாக நாமளே ஒரு குழுவை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் மோதிலால் நேரு கமிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த மோதிலால் நேரு கமிட்டியை பற்றி சொல்லணும்னா, இந்தியர்களால் மேற்கொள்ளப்பட்ட முதல் முயற்சி. என்ன முயற்சி? இந்தியாவுக்கான ஒரு முழு கான்ஸ்டியூஷனை இந்தியர்களே தயாரிக்கணும் அப்படிங் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொள்ளப்பட்ட முதல் முயற்சி என்னன்னு பார்த்தா நேரு அறிக்கை தான். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்தியாவில் பொதுவுடைமை கட்சியுடைய முன்னோடியாக இருந்த எம் என் ராய் அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்தியர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கணும்பா, நம்ம இந்தியர்களுக்கான ஒரு அரசியல் சட்டம் வேணும், அதை யார் உருவாக்கணும், இந்தியர்களே உருவாக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லிட்டு போயிட்டார். அதே ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியர்கள் தான் உருவாக்கணும், பிரிட்டிஷ்காரங்க உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு கொஸ்டினையே ரைஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்தியாவில் சட்டம்னு போட்டால் அது இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட சட்டமாக தான் இருக்கணும், நீங்கள் போட்டால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்திய தேசிய காங்கிரஸ் சொல்கிறாங்க.
பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் லக்னோவில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் கூடுங்க. அதுலேயும் திரும்ப சொல்கிறாங்க, வெளியிலிருந்து திணிக்கப்படும் எந்த விதமான அரசியலமைப்பையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். நாங்கள் எப்படிப்பட்ட அரசியலமைப்பை விரும்புகிறோம்? வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அவங்க போய் எங்களுக்கான சட்டத்தை உருவாக்கணும், அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தையே இந்திய தேசிய காங்கிரஸ் போட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் பல போராட்டம் பண்ண பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தான் முதல் முறையாக அரசியல் நிர்ணய சபையை உருவாக்குறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை ஆங்கில அரசு எடுக்கிறாங்க. எவ்வளோ கால போராட்டம் பாருங்கள், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் போராட்டம் பண்ண பிறகு தான் அரசியல் நிர்ணய சபையை உருவாக்குறோம் அப்படிங்கிற வழிக்கே ஆங்கிலேயர் வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியாவுக்கு வராங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவுக்கான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியை முற்றிலுமே இந்தியர்கிட்ட ஒப்படைச்சிட்றோம். நாங்கள் வந்து நாங்கள் உருவாக்கலப்பா, உங்ககிட்டயே கொடுத்துட்றோம், உங்களுக்கான கான்ஸ்டியூஷனை நீங்களே உருவாக்கிக்கோங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னாச்சுன்னா, அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் பிரிட்டனில் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெறுதுங்க. பிரிட்டனில் இரண்டு கட்சி ஆட்சி இருக்குங்க. ஒன்று பழமைவாத கட்சி, இன்னொன்று தொழிலாளர் கட்சி. தொழிலாளர் கட்சி ஜெயிக்குது. தொழிலாளர் கட்சியின் சார்பாக வெற்றி பெற்று பிரிட்டனுடைய பிரதமராக யார் வர்றாங்கன்னு பார்த்தா கிளமண்ட் அட்லி. இவர் தான் பிரிட்டனுடைய புதிய பிரதமராக வராரு. தொழிலாளர் கட்சி அப்படின்னு பார்த்தாவே அவங்க வந்து கம்யூனிஸ்ட்டை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சுதந்திரம் கொடுப்போம் அப்படின்னு அட்லியே முன்னாடி சொல்லியிருக்காப்புல. இப்போ ஆட்சிக்கு வந்துட்டாப்புல, உடனே சரி இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்தா அடுத்து இந்தியாவில் ஆட்சி நடத்தணும்ல, அப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு சட்டம் வேணும்ல, சட்டம் இருந்தால் தானே ப்ராப்பரான ஆட்சி நடக்கும். அதனால் சட்டம் ஏற்படுத்தப்படுவதற்கான ஒரு முன்னேற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மார்ச் பாஞ்சாம் தேதி அமைச்சரவை தூதுக்குழு அல்லது கேபினட் தூதுக்குழு அப்படிங்கிறத அனுப்புகிறாருங்க. மூன்று பேர் அந்த குழுவில் இருக்கிறாங்க. யார் யாருன்னு பார்த்தா இந்தியாவுடைய அரசு செயலாளர் யாருன்னா சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் அவர், ஏவி அலெக்சாண்டரு, பெதிக் லாரன்ஸ், இந்த மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறாரு. நீங்களாம் போய் இந்திய தலைவர்கிட்ட பேசுங்க, அவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கான ஒரு அரசியலமைப்பை உருவாக்கிக்கிட்டோம், அவங்க உருவாக்கிக்கிட்டாங்கன்னா நம்ம சுதந்திரத்தை கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடுவோம், அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் இந்த மூணு பேர் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த குழுவுடைய நோக்கம் என்னென்னு பார்த்துக்கோங்க, முழு அதிகார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தேவையான அரசை உருவாக்குதல். அதாவது முழு அதிகார மாற்றத்தை யாருக்கு கொடுக்க போகிறாங்க? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைச்சரவை தூதுக்குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அட்லி அனுப்பி வைக்கிறாரு.
அமைச்சரவை தூதுக்குழு வந்து இந்தியாவோட பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்திய அரசு சட்டம்னு ஒரு சட்டம் போட்டாங்க இல்லையா, இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் போட்டாங்க. அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஒரு எலெக்ஷனை நடத்துவோம். அந்த எலெக்ஷனில் ஒவ்வொரு மாகாணத்துலேயும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த உறுப்பினர்களை வச்சு நிர்ணய சபைக்கு தேவையான உறுப்பினர்களை தேர்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியும்படி சொல்லணுன்னா நாம் என்ன பண்ணுறோம், எல்லாருமே ஓட்டு போட்டு எம்எல்ஏக்களை தேர்வு பண்ணுறோம், எம்எல்ஏ எம்பிக்களை தேர்வு பண்ணுறோம். எம்எல்ஏ எம்பிக்கள் என்ன பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவரையும் துணை குடியரசுத் தலைவரையும் தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, நாம் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாகாணத்திலும் தேர்தல் நடத்தி மக்கள் வந்து அந்த மாகாண உறுப்பினர்களை தேர்வு பண்ணுவாங்க. அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அரசியல் நிர்ணய சபைக்கு உறுப்பினர்களை தேர்வு பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் மாதத்தில் தேர்தல் நடக்குதுங்க. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் சொத்துரிமை இருந்தால் தான் ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனம் பார்த்துக்கோங்க. அடுத்தது, இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு சட்டமன்ற உறுப்பினர்கள் வராங்க. அவங்கள வச்சு அரசியல் நிர்ணய சபைக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்துட்டு இந்திய அரசியலமைப்பு குழு பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமைக்கப்பட்டது. இந்த டேட்டை மட்டும் பார்த்துக்கோங்க, முக்கியம். மாகாணத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எப்படி அரசியல் நிர்ணய சபைக்கு ஆட்களை அனுப்புனாங்கன்னா, மறைமுக தேர்தல், மறைமுக தேர்தல் மூலமாக யார் வந்து அரசியல் நிர்ணய சபைக்கு போகணும் அப்படிங்கிறத தேர்வு பண்ணுறாங்க. மக்கள் தொகையை பேஸ் பண்ணி தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்கள் தொகையில் பத்து லட்சத்துக்கு ஒரு உறுப்பினர், அரசியல் நிர்ணய சபையில் பத்து லட்சத்துக்கு ஒரு உறுப்பினர் அப்படிங்கிற விதத்தில் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது குறிப்பாக எப்படி சொல்லணும்னா, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸ் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஒற்றை மாற்று வாக்கு வீதம், விகிதாச்சார பிரதிநிதித்துவம், அந்த முறையில் தான் தேர்வு பண்ணி அரசியல் நிர்ணய சபைக்கு ஆட்களை அனுப்புகிறாங்க. அந்த கணக்குப்படி பார்க்கும் பொழுது அந்த தேர்தலில் இரநூத்தி எட்டு காங்கிரஸ் உறுப்பினர்களும் எழுபத்தி மூன்று முஸ்லீம் லீக் உறுப்பினர்களும் அரசியல் நிர்ணய சபைக்கு தேர்வு செய்யப்படுறாங்க. எத்தனை பேர் தேர்வு செய்யப்பட்டாங்கன்னு பார்த்துக்கோங்க. இரநூத்தி எட்டு காங்கிரஸ் உறுப்பினர்கள், எழுபத்தி மூன்று முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. இது வந்து ஒவ்வொரு மாகாணத்துலேயும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக இருந்தால் அவங்கெல்லாம் சேர்ந்து யார் போகணும்னு அனுப்பி வைப்பாங்க. இப்போ தேர்ந்தெடுக்கப்படவே இல்லை, ஒரு இடத்துல வந்து மன்னராட்சி இருக்குது, சுயாட்சி இருக்குன்னா அங்கே என்ன பண்ணலான்னா அதை வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே கொடுத்துட்டாங்க. சுதேச அரசாக இருந்தால் மக்கள் தொகையை பேஸ் பண்ணி அவங்களாம் ஒருத்தரை அனுப்பி வைக்கலாம், மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களா ஒருத்தரை அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குறிப்பாக இப்படி வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து என்ன பண்ணுதுங்க, அமைக்கப்படுதுங்க. அரசியல் நிர்ணய சபையில் காங்கிரஸ் வந்து இரநூத்தி இருபத்தி நாலு இடங்களை பிடித்திருக்கு. மொத்தமாக அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை உறுப்பினர்கள் வர்றாங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள். மாகாணத்திலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேரை சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகள் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இண்டிவிஜுவலாக செலக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. பலுசிஸ்தான் சார்பில் ஒருத்தர் வராரு. ஒவ்வொரு மாகாணம், அப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து மூன்று மாகாணம் இருந்ததுங்க, சென்னை, மும்பை, கல்கத்தா. இந்த மூன்று மாகாணத்துடைய ஆணையர் சார்பாக மூன்று பேர் வந்திருக்காங்க. மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள் அரசியல் நிர்ணய சபைக்கு போயிருக்காங்க. முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள் முக்கியங்க. இதில் அம்பேத்கர் அவர் வந்து பம்பாய் பகுதியிலிருந்து அரசியல் நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதற்கு காரணம் காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து இவரை வந்து எப்படியாவது பம்பாய் பகுதியிலிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பிடணும், அவர் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவார் அப்படின்னு கணக்கு போட்டு தான் முன்னாடி அவரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்படி முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்களை தேர்வு பண்ணிட்டோம் இல்லையா, அவங்கெல்லாம் என்னைக்கு போய் டெல்லியில் கூடுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு போய் கூடுறாங்க. எங்கன்னா புதுடெல்லியில் அரசமைப்பு அரங்கம் அப்படிங்கிற ஒரு அரங்கம் இருக்குங்க. அந்த அரங்கத்தில் போய் ஒன்றா கூடுறாங்க. முதல் கூட்டம். முதல் கூட்டத்தில் கூட்டப்பொருள் என்னன்னு பார்த்தா தற்காலிக தலைவர் தேர்வு. அவங்களுக்கு தற்காலிகமாக ஒரு தலைவர் வேணும் இல்லையா, அந்த தலைவர் யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதா முதல் கூட்டம். அப்படி முதலாவதாக தேர்வு செய்யப்பட்ட தலைவர் யாருன்னு பார்த்தா சச்சிதானந்த சின்ஹா. அவரை தான் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இவரை யார் பரிந்துரை பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். ஆச்சாரிய ஜேபி கிருபாலினி, மத்திய மாகாணத்திலேருந்து தேர்வு செய்யப்பட்டு வந்தவர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இவரை வந்து தலைவராக போட்டுக்கலாம், இவர் தான் வந்து மூத்த உறுப்பினர், இவரை தலைவராக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சச்சிதானந்த சின்ஹாவை கை காட்டுறாரு. எல்லாருமே ஒரே மனதாக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சச்சிதானந்த சின்ஹா வந்து இறந்து போயிடுறாப்புல. இறந்து போன உடனே இரண்டாவது கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதினொன்றாம் தேதி கூடும். அப்போ தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ராஜேந்திர பிரசாத் அவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் அதிலிருந்து நிரந்தர தலைவராகவே இருக்கிறார், கடைசி வரைக்குமே இருக்கிறாருங்க. இந்த தலைவரை விட்டுட்டு இரண்டு துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா H C Mukherjee, P T Krishnamachari. இந்த ரெண்டு பேரும் துணைத் தலைவர்கள். இந்த அரசியல் நிர்ணய சபையில் பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் இருக்காங்க. அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர்னு பார்த்தோம் இல்லைங்களா. முந்நூற்றி எண்பத்தொம்போது பேரும் இருபத்தி ரெண்டு குழுக்களாக பிரிக்கப்படுறாங்க. மொத்தம் எத்தனை குழுக்கள் பாருங்கள், இருபத்தி ரெண்டு குழுக்களாக பிரிக்கப்படுறாங்க. அந்த குழுவை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்காக ஒரு குழுவாக உருவாக்குறாங்க. ஏழு பேர் கொண்ட ஒரு குழு உருவாக்கப்படுகிறது. அந்த குழுவின் தலைவர் யார்? அம்பேத்கர். அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக எப்போ நியமிக்கப்படுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி தான் நியமிக்கப்படுறாரு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவுடைய தலைவராக நீங்கள் இருங்க, நீங்கள் சட்டத்தை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி நியமிக்கப்படுறாரு. இவங்க சட்டத்தை உருவாக்குறாங்க. சட்டத்தை உருவாக்கும் பொழுது ஒருத்தர் ஆலோசனையை கொடுக்க இருக்கணும் இல்லையா? அப்போ அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக பி என் ராவ் அப்படிங்கிறவரை நியமிக்கிறாங்க. பி என் ராவ் வந்து ஆலோசகராக இருக்கிறாருங்க.
இந்த அரசியலமைப்பு வரைவு குழுவில் மொத்தம் ஏழு உறுப்பினர் இருந்தாங்க. யார் யாருன்னு பார்ப்போம். P Alladi Krishnaswami Iyer, N Gopalaswami Ayyangar, K M Munshi, Syed Mohammad Saadulla, P N Mitter. மிட்டருக்கு அடுத்தது வந்தவர் என் மாதவராவ், டிபி கைதான், கைத்தானுக்கு அடுத்து வந்தவர் டி டி கிருஷ்ணமாச்சாரி. இந்த ஏழு உறுப்பினர்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. அம்பேத்கரையும் சேர்த்து ஏழு பேருங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அறுபது நாடுகளுடைய அரசியலமைப்பை எடுத்து படித்து அதில் எது சிறப்பாக இருக்குது அதை இந்திய அரசியலமைப்பில் சேர்த்துக்கிட்டே வராங்க. அரசியலமைப்பு உருவாக்க எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவாகிருக்குதுங்க. அடுத்து அரசியலமைப்பு உருவாக்கி அரசியல் நிர்ணய சபையிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த சபை வந்து உடனே ஏற்றுக்குமானா ஏற்றுக்காது. அந்த கான்ஸ்டியூஷனை பற்றி விவாதம் பண்ணுவாங்க. விவாதம் பண்ணிவிட்டு திருத்தம் தேவைப்பட்டால் திருத்தம் பண்ணுவாங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருவாங்க. இதை டிஸ்கஸ் பண்ணவே இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்களாக இருக்குங்க. ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன திருத்தம் பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இவ்வளோ திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. இதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதிகளாக கூடி விவாதம் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு தொகுதியில் வந்து முதல் தொகுதி அப்படிங்கிறது வந்து சும்மா இவங்களா கூடனது, ஸோ அது விட்டுருங்க. பதினோரு திட்டமிட்ட கூட்டங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினோரு திட்டமிட்டங்கள் கூட்டங்களை போட்டு நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வந்து விவாதம் பண்ணியிருக்காங்க. ஒரு புத்தகத்தில் நூற்றி பதினாலுன்னு இருக்குது, ஒரு புத்தகத்தில் நூற்றி அறுபத்தாறுன்னு இருக்குது. பெரும்பாலும் நூற்றி அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது தான் கரெக்டுன்னு போட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கடைசியாக எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சட்டம் எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்னைக்கு தான் சட்ட தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எல்லாராலுமேல்னா முந்நூற்றி எண்பத்தொம்போது பேரால் ஏற்றுக்கொள்ளப்படலை, இரநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் தான் கையொப்பமிட்டு ஏற்றுக்கொண்டார்கள். இது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அரசியலமைப்பு சட்டத்தை என்னைக்கு கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்களோ, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே குடியுரிமை, பாராளுமன்றம், தேர்தல் இந்த மூன்றுமே நடைமுறைக்கு வந்துருச்சு. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரல. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாலேயே இந்த மூணுமே நடைமுறைக்கு வந்துருச்சு. அரசியல் நிர்ணய சபை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சபையுடைய சட்டமன்ற தலைவர் யாருன்னு பார்த்தா ஜி வி மாவுலங்கர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிட்டாங்க, அதை அரசியல் நிர்ணய சபையும் ஏற்றுக்கிச்சு. அந்த சட்டத்தை ஒரு புத்தகமாக எழுதணும் இல்லையா, அதை யார் எழுதியிருக்காங்கன்னா பிரேம் பெகாரி நரேன் ரைசடா. பிரேம் பெகாரி நரேன் ரைசடா அப்படிங்கிறவர் இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதியிருக்காருங்க. அவர் கைப்பட இத்தாலிய ஸ்டைலில் எழுதியிருக்காரு. இந்த உண்மையான பிரதி அவர் இத்தாலிய ஸ்டைலில் வந்து இந்தியிலையும் எழுதியிருக்காரு, இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்காரு. அதை எங்கே வச்சுருக்காங்கன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பெட்டியில் வச்சுருக்காங்க. ஹீலியம் வாயுவை ஏன் நிரப்பி வச்சுருக்காங்கன்னா அது வந்து இத்து போய் டேமேஜ் ஆகக்கூடாது, அது எப்பயுமே அப்படியே கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹீலியம் வாயுவை நிரப்பி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க.
கடைசியாக அரசியல் நிர்ணய மன்றம் எப்போ கூடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி கூடுச்சுங்க. அரசியல் நிர்ணய சபையுடைய பிற பணிகளை பார்ப்போம். அதாவது கான்ஸ்டியூஷனை மட்டும்தான் உருவாக்குனாங்களான்னு கேட்டால் கிடையாது, வேறு சில வேலைகளையும் பார்த்துருக்காங்க. ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுடைய தேசிய கொடியை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. மூவர்ண கொடி அதை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் காமன்வெல்த் அமைப்பில் இந்தியா உறுப்பினராக சேரலாம் அப்படிங்கிற பர்மிஷனையும் கொடுத்துருக்காங்க. ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு தேசிய கீதம், தேசிய பாடல் எல்லாத்தையுமே அறிவித்து ஏற்றுக்கிட்டாங்க. அதே ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக ராஜேந்திர பிரசாத் அவரை தேர்வு பண்ணிக்கிட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்தது? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் நடைமுறைக்கு வந்தது. அது வரைக்கும் எந்த சட்டம் நடைமுறையில் இருந்ததுன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இதுதாங்க நடைமுறையில் இருந்தது. அந்த ந அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அமுலுக்கு வரும் வரைக்கும் இந்த சட்டம் தான் நடைமுறையில் இருந்திருக்கு. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும் பொழுது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள் இருந்திருக்கு. உருவாக்கப்படும் பொழுது இப்படி இருந்திருக்கு. ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா நானூற்றி நாற்பத்தி எட்டு உறுப்புகள், இருபத்தைந்து பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள் இருக்குங்க. அடுத்தது ஒரு முக்கியமான பாயிண்டை மட்டும் பார்த்துட்டு முடிச்சிருவோம். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நூற்றி ஒரு முறை அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டுள்ளது. இதான் கடைசி பாயிண்ட்டுங்க. அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்கள் அமைச்சாங்கன்னு நம்ம படித்தோம்ல, அந்த குழுக்கள் என்ன அப்படின்னு குழுக்களை பார்க்க போகிறோம். அரசியல் அமைப்பு சட்டத்தில் அந்த மூலங்கள், அதாவது கான்ஸ்டியூஷனில் இருக்கிற முக்கியமான சரத்துகள் எந்தெந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்மளுடைய வகுப்புகளில் தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு பல்வேறு வகையில் பயன்படும். குரூப் ஒன்னாக இருக்கலாம், குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஃபோராக இருக்கலாம், எல்லாத்துக்குமே பயன்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. வீடியோ குறித்த உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.